வரலாம். எல்லாம் பார்த்துட்டு வரலாம். ஆ? நாங்க வந்துருவோம். நான் வந்தா நான் வந்துருவேன். நீங்க எல்லாம் யாரும் வர வேணாம். அதெல்லாம் வேணாம். உங்களை எல்லாம் டிஸ்டர்ப் பண்ண கூடாது இல்ல.
<laughs>
எ- எத்தனை மணிக்குன்னா
நெறைய பேர் வந்திருக்கீங்க. ஆனா லைட்டு மட்டும் கம்மியா இருக்கே ஏன்?
நாங்க வர்றது இன்னும் பஸ்ஸே எடுக்கல.
யார் அது லைட்டு போடாம சுத்தி? லைட்டு
தியாகராஜன் தம்பி எல்லாம் போட்டாங்கம்மா.
நைட்டு பேய் வந்து பயமுறுத்தும். லைட்டு போட்டுருங்க.
ஆ, நீ சொல்லு. உனக்கு வந்து அவ கூட சொல்லிட்டு வந்தது உனக்கு கஷ்டமா இருக்கு. எல்லாம் வந்துருவான்.
அபி அண்ணா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஏய், ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்கு அவ?
ராஜேஸ்வரிமா.
நேத்து போ அன்னைக்கு போ ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்குன்னே சொல்லல.
இந்த தங்கையும் வரேன். அண்ணா எந்த ஊருன்னு சொல்லுங்க.
போ, மார்ச் 12ஆம் தேதி வீட்டுக்கு போ.
அபி லதா தங்கையே நீங்களும் என் தங்கைதான். என் வீடு உங்களுக்கும் தாய் வீடு.
ஆ?
மறக்க வேண்டாம் தங்கை. கண்டிப்பா நானும் வரேன் அப்பா அக்கா கூட.
எத்தனை மணிக்கு?
சூப்பரு அக்கா, சூப்பர் அக்கா. நம்ம எல்லாம் போயிடலாம் அக்கா.
ஆ,
ரவி அண்ணா வீட்டுக்கு.
நான் தேவையில்லை இல்ல.
என்னம்மா?
இன்னும் வாங்க போல. மெட்டீரியல்ல போய் அத்தையையும் பார்த்துட்டு வர்றது. அவங்களுக்கெல்லாமா சொல்லியிருக்காங்க.
சொன்னதுக்கு அப்புறம் ஒரு லைக் போட்டிருக்காங்க அக்கா யாரோ. செம்ம அடி அடிக்கணும்க்கா.
அவங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
சொன்னதுக்கு அப்புறம் ஒரு லைக் போட்டிருக்காங்க. செம்ம அடி
இல்ல, அந்த அளவு மட்டும் வந்துருக்காங்கல்ல, போய் பார்த்துட்டு அப்படியே வந்து
மறந்துருப்பாங்க, போடுவாங்க.
வந்துருப்பா லூசு, உனக்கு வேலை இருக்கிறது கவலை போல.
அடிக்கணும்க்கா. செம்ம அடி அடிக்கணும்க்கா எல்லாரும்.
சரி, அதெல்லாம் வந்துருவா. நீ உனக்கு ஏன் அந்த கவலை?
லவ்லி ஸ்டார் லதா ஃப்ரெண்டு நீங்க என்ன ஃபங்க்ஷன்ல
சொல்லிட்டு வந்ததுதான் உனக்கு பெரிய கவலையா இருக்கு போல. சரி சரி சரி, வை, சாப்பிட்டியா?
எந்த ஊர்ல இப்ப இருக்கீங்க? ஊருக்கு இப்பதாம்மா போயிட்டு இருக்கேன். பஸ்ல இருக்கேம்மா நானு. தேவக்கோட்டைக்கு போயிட்டு இருக்கேம்மா. அம்பிகா தான் அது. அம்பிகா போன்ல தான் பண்ணேன். இல்ல அவர் போன் ஆன்லைன்ல வருது.
அப்ப அம்பியா வீட்டுல அங்க இருக்காளோ?
அம்பிகா தான். அம்பிகா போன் தான் நான் நம்பர் சேவ் பண்ணிருக்கேன்.
அவ சித்ரா சித்ரா வந்து சொல்லிட்டு வந்தாங்க. அதான் அக்கா வந்து பீச்சு சொன்னேன், புடவை ஏன் புடவை கட்டுறது கவலைப்பட்டுட்டு இருக்கிறேன் அக்கா, லதா அக்காவே வர்றாங்க போல. அப்படியா? அப்ப காலையிலே வந்துருவாங்க வந்துருவாங்க.
ரவிகுமார் இருக்கீங்களா? கிருஷ்ணகுமார் தம்பி வந்தாங்க, உடனே கிளம்பிட்டாங்க.
லதா ஃப்ரெண்டு நீங்க என்ன ஃபங்க்ஷன்ல எந்த ஊர்ல இருக்கீங்க இப்ப ஃப்ரெண்டு? இப்பதாம்மா போயிட்டு இருக்கேன் பஸ்ல. இன்னும் பஸ் எடுக்கலம்மா. அதான் இருட்டா இருக்குமா. லைட் அடிச்சு வச்சிருக்கேம்மா. பஸ் மூவ் ஆனா கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும் நம்மளுக்கு. நானெல்லாம் லைக் போட்டு தப்பா உள்ள வந்தேன். நானெல்லாம் லைக் போட்டு ஓகே. உங்களுக்கு அப்ப அடி கிடையாது. உங்களுக்கு அடி கிடையாது. நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்க.
<laughs>
நாங்க அப்படிதான் அடி குடுத்துதான் வாங்குவோம் தெரியுமா? என்னோட சேனல்லாம் வந்து பாருங்க. செம்ம அடி எல்லாருக்கும். லைக் போடலன்னா செம்ம அடி குடுப்பேன்.
நான் அக்கா வந்து பொறுமையா அமைதியாதாம்மா பேசுவேன். அடிக்க கூடாதுல்ல.
உங்க ஹஸ்பண்ட் ஊருக்கு வராங்களா உங்களோட? இல்லம்மா, நானும் என்னோட ஃப்ரெண்டும் போயிட்டு இருக்கோம். நானும் என்னோட ஃப்ரெண்டும் போயிட்டு இருக்கோம். அவங்க வந்தா கார்ல போயிடுவோம். அவங்க வரல, அதனால பஸ்ல போறோம்.
சுதாமா, சுதாமா இருக்கீங்களா? ஜோதி சிஸ்டர் இருக்கீங்களா? கிருஷ்ணகுமார் தம்பி இருக்கீங்களா? எங்க பப்பாளி சிஸ்டர் காணோம்? அழகான நட்சத்திரங்கள்.
எங்க போனீங்க?
பேரே அழகா இருக்கு. உங்க
உங்க ஃப்ரெண்ட காமிங்க பாக்கலாம். லதா ஃப்ரெண்டு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா?
ஆ, சாப்பிட்டாச்சு.
வாங்க ஊருக்கு. தேவகோட்டை போயிட்டு இருக்கீங்களா?
ஆ, ஆமா ஆமா ஆமா. ஓகே.
சரி சரி.
பாத்தாச்சா?
லைவில் உள்ள அனைவரும் பார்த்தாச்சா?